அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு அவங்கக்கிட்ட தினமும் 5 விஷயத்தை செய்யாமல் தூங்க போகாத அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அவங்க சொன்ன அந்த 5 விஷயம் என்ன அப்படின்னா, முழு குரானை ஓதாமல் தூங்க வேண்டாம், தினமும் 4000 தினார் தர்மம் செய்யாமல் தூங்காத, அதே போல் காஃபத்துல்லா தவாபு செய்யாமல் அதை வலம் வராமல் தூங்க வேணாம், சொர்க்கத்தில் உன்னோட இடத்த பாதுகாக்காமல் தூங்காத, அதே போல் உனது நஃப்ஸை கொல்லாமல் நீ தூங்காத, இந்த 5 விஷயத்தையும் நீ செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தூங்க போ அப்படின்னு ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அவங்கள பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஹல்ரத் அலி ரலியல்லாஹு கேட்டாங்களா, இந்த 5 விஷயத்தையும் ஒரு நைட்டுக்குள்ளார எப்படி என்னால் செய்ய முடியும், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நபிகள் நாயகம் சொன்னாங்களாம், குல்சுராவை நீ 3 தடவை ஓதும் பட்சத்தில் ஒரு குரானை முழுமையான முறையில் ஓதுன நன்மை கிடைக்கும். ரெண்டாவதாக சூரத்துல் ஃபாத்திஹாவை 4 தடவை ஓதுனா போதும், 1000 தீனார்கள் தர்மம் செஞ்ச நன்மை கிடைக்கும். அப்போ நம்மளுடைய இந்திய ரூபாயின் மதிப்புக்கு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. மூன்றாவதாக 4ஆம் கலிமாவை 10 தடவை ஓதுனா போதும், காஃபாவை தவாப் செஞ்ச நன்மை உனக்கு கிடைக்கும். நான்காவதாக லா ஹவுல வலா ஹுவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அப்படிங்கிற திக்கரை 10 தடவை ஓதுனா சொர்க்கத்தில் உன்னோட இடம் பாதுகாக்கப்படுது நிச்சயமாக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐந்தாவதாக அஸ்தஃபிருல்லாஹ் அலீம் வத்தூபு இலைஹி அப்படின்னு 10 தடவை நம்ம அல்லாஹ்கிட்ட தௌபா செய்யும் பட்சத்தில் நம்மளுடைய எதிரியான நஃப்ஸை கொன்னதுக்கு சமமாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஹல்ரத் அலி ரலியல்லாஹுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இருந்தாலும் அவருடைய உம்மத்தினரான நமக்காக அவர் சொன்ன தகவல் தான் இது. இன்ஷா அல்லாஹ் நாமும் இதை ஓதி மற்றவர்களுக்கும் நன்மை பெற செய்வோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.